ஏற்கனவே இந்த தோல்வி வந்து கண்டிப்பா வந்து நாத்தாக்கா தோத்துரும் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் கணிக்கப்பட்டதுதான். ஏன்னா எனக்கு வந்து இந்த பணம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இந்த மூவாயிரம் ரூபாய் என் வீட்டு காசு தான், என்கிட்ட இருந்து எடுத்த காசு தானே அப்படின்ட்டு என்னைக்கே வந்து நினைக்க போறாங்க அப்படின்ற அந்த பார்வையே அரசு திராவிட அரசியலும் வேண்டாம், நான் தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான கட்சி அப்படின்னு இவங்களும் வேற வழி இல்லாம இன்னைக்கு வந்து உரிமை தொகை கொடுக்குறோம், அது ஃப்ரீ இது ஃப்ரீ அப்படின்ட்டாங்க. எங்க போக போகுதுன்னு தெரியல. முதல்வர் kejriwal அவர்களே வந்து இடியால வந்து கைது செய்யப்பட்டார், ஆஹ் மணிஷ் சிசோடியா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். இப்படி வந்து பல பேர் கைது செய்யப்பட்டது. அட்லீஸ்ட் காங்கிரஸ்க்காக இந்த வாக்கை வந்து கொடுத்துருக்கணும். இது வந்து ஒரு கவலைக்கிடமா தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் கட்சிக்காரங்க வந்து சொல்றாங்க annamalai தான் அடுத்த தலைவர்னுவாங்க, இந்த பக்கம் எடப்பாடி தான் வரப்போறான்றாங்க, இந்த பக்கம் வந்து இவங்க தான் வரப்போறாங்கன்றாங்க. பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாங்க. ஆனா இரும்பு கரம் போட்டு நான் வந்து அடக்கிட்டு வச்சிருக்கேன், அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குது அப்படின்னு. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு தேர்தல் பரபரப்பு பயங்கரமா போயிட்டு இருந்தது. எவ்வளோ இந்த பாலியல் வன்கொடுமைகள் இங்க நடந்து ஹைகோர்ட்டு ஒரு குட்டு வச்சு சுப்ரீம் கோர்ட் ஒரு குட்டு வச்சிருந்தாலும் இந்த பல மீடியாக்கள் வந்து இதையும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணதை பார்த்தோம். நம்மளும் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தல், அதுக்கப்புறம் இந்த பெரியார் இஷ்யூ, இதெல்லாமே வந்து பயங்கரமா வந்து ட்ரெண்டிங்கா போனது போன இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது இந்த ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்கு இடைத்தேர்தலை வந்து அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் வந்து அதை பத்தி பேசிட்டு இருந்த சமயத்துல ஆஹ் நம்ம மாத்திரம் என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, seeman அவர்கள் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஏற்கனவே வச்சிருக்காரு. இதுல வந்து அதிமுக ஓட்டு பிளஸ் வந்து பாஜக ஓட்டுகள் விழுந்து ஒரு வேளை வந்து கொஞ்சம் அவருடைய சதவீதம் கூடத்தான் செய்யும், பத்து எட்டை விட கொஞ்சம் கூட்டத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் வாக்காளர்களை கொண்ட அந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஒரு அறுபத்தெட்டு பர்சன்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா வாக்கே அளிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வருது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அதிரி புதிரியா ஒரு எண்பது பர்சன்ட் வாக்கை வந்து அள்ளிட்டு போயிட்டாரு நம்ம சந்திரகுமார் அவர்கள். ஆஹ் சீதாலட்சுமி அவர்களுக்கு கிடைச்ச வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு பதினொன்னுல இருந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றதுதான் நிலைமையா இருக்கு. ஏற்கனவே இந்த தோல்வி வந்து கண்டிப்பா வந்து நாத்தாக்கா தோத்துரும் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் கணிக்கப்பட்டதுதான். ஏன்னா மறைமுகமா, அதாவது வெளியில தெரியல, பல அமைச்சர்கள் வந்து எத்தனை பேர் போனாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு அமைச்சர்கள்ல இருந்து இறங்கி ஒர்க் பண்ணதா பல தகவல்கள் வந்து ஆஹ் வந்துட்டே இருந்தது. அது இல்லாம வந்து பணம் கொடுத்ததா இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியல தான். ஏன்னா வந்து அங்கங்க பிடிக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலை. ஆஹ் ஆனாலும் வந்து இந்த ஓட்டுக்கு வந்து மக்களுக்கு பணம் கொடுக்கறது என்னைக்கு நிக்க போகுதுன்னு தெரியல. மக்களும் வந்து ஐயோ கொடுக்குறாங்களே பணம், எனக்கு வந்து இந்த பணம் வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இந்த மூவாயிரம் ரூபாய் என் வீட்டு காசு தான், என்கிட்ட இருந்து எடுத்த காசு தானே அப்படின்ற என்னைக்கே வந்து நினைக்க போறாங்க அப்படின்ற அந்த பார்வையை அரசியல் விமர்சகர்கள் வந்து என்னைக்கு வந்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுவும் இங்க நடக்கிற மாதிரியே தெரியல. சோ இதனாலதான் வந்து ஒரு ஜனநாயக விரோதமா இருக்கும். ஏன்னா ஆளுங்கட்சி ஏற்கனவே இந்த ரெண்டு இடைத்தேர்தல்கள்ல இப்படிதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் பல குற்றச்சாட்டுகளை வச்சு ஆஹ் vijay அவர்கள் கட்சியான தமிழக வெற்றி கழகம் நிக்கல. பாஜக முதல்லயே சொல்லிருச்சு, எங்களுக்கு இது வந்து ஒரு ஜனநாயக விரோத போக்கை தான் கண்டு கடைபிடிப்பாங்க, நம்ம நிக்கலைன்னா கூட இந்த பணம் கொடுக்கறது கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்ற அந்த ஒரு பார்வையெல்லாம் வச்சுட்டு போனாங்க. அதிமுகவும் இந்த தேர்தலை வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் வந்து சுற்றுப்பயணமா போயிட்டு இருக்காங்க. இப்படி பல இது நடந்துட்டு இருக்கு. ஆனா அண்ணன் seeman அவர்கள் வந்து தனியா நின்றுடுவோம் அப்படின்னு சொல்லி தைரியமா நின்னாரு. ஆஹ் டெபாசிட்டு வாங்கலை, அதாவது ஒரு பதினாறு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருந்தாதான் அந்த டெபாசிட் கிடைக்கும். அவருக்கு வந்து இந்த பதினோரு பர்சன்ட் தான் கிடைச்சது அப்படின்றதுனால டெபாசிட்டும் வாங்கலை. இது எல்லாருமே எதிர்பார்த்தது தான். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழ் தேசிய ஓட்டுகள் மட்டும்தான் அவருக்கு வந்து போய் சேருதுன்றதை நம்ம வந்து ஒரு கணிப்பாவே வச்சிருக்கோம். ஏன்னா இந்த அரசியலும் வேணாம், தேசியம் அரசியலும் வேண்டாம், ஆஹ் திராவிட அரசியலும் வேண்டாம், நான் தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான கட்சி அப்படின்னு இருக்கிற அந்த ஓட்டுகள் மாத்திரம் அவருக்கு வந்து போய் சேர்ந்திருக்கு. பிளஸ் இந்த அதிமுக தொண்டர்கள் அவர்களா இருக்கட்டும், இந்த பாஜக வந்து தேர்தலை புறக்கணிச்சு ஆஹ் புறக்கணிச்சது, பிளஸ் வந்து நாங்க வந்து புறக்கணிக்க மாட்டோம், ஜனநாயக கடமையை தொண்டர்களா செய்வாங்கன்னு annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்படி பார்த்தா எல்லா ஓட்டும் திமுக போட்டாங்களா என்னையான்னு தெரியல எனக்கு. இதுதான் நம்ம வந்து பார்வையா பார்க்க வேண்டியதும் இருக்கு. ஜனநாயக கடமையை செஞ்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டாவது வாங்கியிருக்கணும். அதிமுக இருக்க அந்த தொண்டர்கள் ஜனநாயக கடமையை பார்த்திருந்தாங்கன்னா அதுவும் வாங்கியிருக்கணும். நோட்டாவே கிட்டத்தட்ட ஒரு மூணு பர்சன்ட்டுக்கும் வந்துருச்சுன்றதை நம்ம வந்து பார்க்கறோம். திருப்பி இந்த ஐஎன்டிஐ கூட்டணி வந்து ஒரு அதிரி புதிரியான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு முன்னோட்டமா திமுகவுக்கு பார்க்கப்படுமா அப்படின்ற அந்த தலைப்பு விவாதங்கள்லாம் இனிமே வந்து ஆஹ் இனிமே வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நம்மளும் பார்த்துட்டே இருக்கோம். ஆனா இங்க வந்து ஆஹ் மக்களுக்கான பிரச்சனைகள், மக்களுக்கான ஒரு அரசியல், இதெல்லாம் வந்து முன் வச்சு பேசுவாங்களா, இனிமேலாவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பல கேள்விகளை வந்து பல பார்வையாளர்கள் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. லைவ் லைவ் லைவ்னு போயிருக்கு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா டெல்லி டெல்லியில வந்து ஊழலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து பாஜக பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்க இருந்து annamalai உட்பட ஒரு மிகப்பெரிய ஒரு படையுடன் சென்று அங்க இருக்க டெல்லி வாழ் தமிழ் மக்களா இருக்கட்டும் பல சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டாங்க. ஏற்கனவே அவருக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமா இருந்தது. எம்பி தேர்தலில் ரெண்டு பேரும் காங்கிரஸ் அவங்களும் ஒன்னா நின்னாங்க. காங்கிரஸ் வாஷ் அவுட் ஆயிடுச்சு இந்த சட்டமன்ற தேர்தலில். ஆஹ் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒரு பதினோரு சீட்டு கிட்ட கிடைக்கும் அப்படின்ற பார்வையை நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பத்து தொகுதிகள் வந்து அந்த இஸ்லாமிய வாக்குகள் பெரும்பான்மையா இருக்கிற இடமா இருக்க அந்த தொகுதிகளா வந்து போயிருக்கு. அதாவது ஊழலுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை அப்படின்னா இந்த இதையும் சேர்த்து அதிரி புதிரியா பாஜகவே ஜெயிச்சிருக்க வேண்டியதுதான். இன்னொரு பக்கம் இந்த இலவசங்களை அள்ளி தெளிச்சது பாஜக அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு. இவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா தரேன்னா அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா உரிமை தொகை அப்படின்ட்டாங்க. இது வரைக்கும் பாஜக தரப்புல நாங்க வந்து உரிமை தொகையை கொடுக்க மாட்டோம், இது வந்து வளர்ச்சிக்கான, அதாவது இங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இங்க பத்திரம் பாஜக சொல்றது என்ன, ஃப்ரீ கொடுக்கலாமா அப்படின்றது. மக்களுக்கு வந்து ஃப்ரீ கொடுக்கறது இருக்கட்டும், அது இருக்கட்டும், இது இருக்கட்டும், நம்ம வந்து எதிர்கட்சியா வந்து இங்க வந்து பேசிடுவாங்க. அங்க வந்து தேர்தலுக்கு அப்படிதான் பண்றாங்க. இவங்களும் வேற வழி இல்லாம இன்னைக்கு வந்து உரிமை தொகை கொடுக்குறோம், அது ஃப்ரீ இது ஃப்ரீ அப்படின்ட்டாங்க. எங்க போக போகுதுன்னு தெரியல. அங்க பத்திரம் இங்க பத்து லட்சம் ஆஹ் கோடி கடன் வந்து எகிருது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி டெல்லியில மாத்திரம் கடன் இல்லையான்னு அங்கேயும் கடன் தான் இருக்குது. இந்த ஃப்ரீ எல்லாம் வந்து இனிமே அவர் எப்படி சமாளிக்க போறாரு அவர் பரவேஷ் அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆஹ் ஏன்னா அவர் தான் வந்து கெஜ்ரிவால் அவர்களை வந்து ஒரு அதிரி புதிரியா வந்து ஆஹ் வெற்றியை வந்து கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அவர் தான் முதல்வர் ஆக்கப்படுவாரான்ற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இருந்தாலும் அவர் தான் ஆக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த இஸ்லாமிய ஓட்டுகள் எல்லாமே வந்து ஆஹ் அந்த ஒரு கான்ஸ்டிடியூஷன்சி எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்ற அந்த முத்திரை வந்து இன்னும் போகலையோ அப்படின்றது வந்து ஆஹ் பாஜக எதிர்க்க வந்து இன்னும் இருக்கு. ஏன்னா முத்தலாக் சட்டம் எடுத்து வந்தாரு, த்ரீ செவன்டி எடுத்து வந்தாரு, எத்தனையோ ஆஹ் இஸ்லாமியர்கள் வந்து அதை வந்து வரவேற்றிருக்காங்க. எத்தனையோ இஸ்லாமிய பெண்கள் வந்து அதை வரவேற்று வந்து பல வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களை நம்ம பார்த்தாலும் ஏன் இன்னும் அந்த இடங்கள்ல மாத்திரம் இப்போ ஒரு ஊழல்ன்றது வந்து ஒருவேளை வந்து மக்களுக்கு வந்து அது வந்து சலிச்சு போச்சா அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா முதல்வர் கெஜ்ரிவால் அவர்களே வந்து இடியால வந்து கைது செய்யப்பட்டார், ஆஹ் மணிஷ் சிசோடியா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். இப்படி வந்து பல பேர் கைது செய்யப்பட்டது. அட்லீஸ்ட் காங்கிரஸ்க்காக இந்த வாக்கை வந்து கொடுத்துருக்கணும். திருப்பி கெஜ்ரிவாலுக்கு போய் போட்டிருக்காங்க அப்படின்னும் போது அப்ப வந்து ஊழல் வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இல்ல, இது வந்து ஒரு கவலைக்கிடமா தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. நாமளும் பல பப்ளிக்கை வந்து போய் எடுத்துட்டே இருக்கோம். சார் ஊழல் தான் சார், எங்க சார் ஊழல் இல்லை அப்படின்றாங்க.
அதாவது வந்து என்னன்னா, ஒரு பத்திரப்பதிவு துறையா ஆஹ் அங்கேயும் ஊழல் நடக்குது, சுகாதாரத்துறையா அங்கேயும் ஊழல் நடக்குது, எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்கு சார். ஊழலை வந்து மாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார், கடினம் சார் அப்படின்றாங்க. ஒரு சாதாரண ஒரு நம்மளே வந்து பாத்தீங்கன்னா வேலை நடக்கணும், நானே சில டைம் காசு கொடுக்குறேன் சார் சொல்லிட்டு என்கிட்டயே சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் வாங்குவதும் குற்றம் அப்படின்றோம். அப்படி பார்த்தா தேர்தலுக்கு பணம் வாங்குறதும் குற்றம், தேர்தலுக்கு பணம் கொடுக்கறதும் குற்றம். அதையும் ஒண்ணும் பண்ண முடியல, ஊழலையும் ஒண்ணும் பண்ண முடியல. இந்த நாடு எங்கதான் போகுது அப்படின்னு சொல்லி ஆஹ் சில சமயம் வருத்தமா தான் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பணம் தான், நம்ம வரி பணம் தான் நம்ம கட்டுறோம். ஜிஎஸ்டி மூலமா நம்ம வந்து இன்னைக்கு வாங்குற சோப்பு சீப்புல இருந்து நம்மளுடைய பணம் வந்து வரியா வந்து கொடுக்குறோம். அந்த வரி ஒரு பக்கம் கட்டினாலும் ஒரு நமக்கு தேவையான ஒரு ஆட்சி, ஒரு நல்லாட்சி கிடைக்கணும் அப்படின்றது இந்த மக்கள் மனநிலே கிடைக்கவே இல்லை. மக்களும் வந்து இந்த அரசியல் அப்படின்றதுல வந்து ஒரு ஆர்வமும் அந்த அளவுக்கு இருக்கானோ நமக்கு வந்து புரிதல் இருக்கான்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பக்கம் கட்சிக்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க annamalai தான் அடுத்த தலைவர்னுவாங்க, இந்த பக்கம் எடப்பாடி தான் வரப்போறான்றாங்க, இந்த பக்கம் வந்து இவங்க தான் வரப்போறாங்கன்றாங்க. நம்ம உண்மையிலேயே களத்துல போய் வந்து பல சமயம் இது பண்ணி எடுக்கிறோம். நம்ம எடுக்கும்போது இந்த ஊழலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அரசியலை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா பல பேர் வாயை கூட திறக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, சார் எதுக்கு சார் அரசியல்னா, நம்ம மதுரை வந்தோமா, நம்ம உழைச்சா நம்மளுக்கு சோறு சார் அப்படின்றாங்க. இப்படி நம்ம உழைச்சா நம்மளுக்கு சோறு, நம்மளுக்கு உழைச்சா உங்களுக்கு சோறு அப்படின்னும் போது நீங்க ஓட்டு வேற போய் போடுறீங்க. அப்போ ஓட்டு போடுறது எப்படி பார்த்து ஓட்டு போடணும்? நம்மளுக்கு ஏற்ற தலைவன் வரணும்னு ஓட்டு போடணும். ஒரு ஆஹ் ஒரு புதிய தமிழ்நாடு வரணும், ஒரு புதிய இது வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம வந்து ஓட்டு போட வேண்டிய நம்ம கடமைகள்லாம் இருக்கு. நம்ம கிட்ட வந்து எடுத்து வந்து காசை வந்து கொடுத்தாலும் எதுக்குப்பா ஓட்டு கொடுக்குற, நீ நல்லா ஆட்சி கொடுத்துருக்கல, நீ கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டல, அப்ப இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்ட அப்படின்னா நீ ஏன் எனக்கு காசு கொடுக்கணும், நீ காசே கொடுக்க தேவையில்லை ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அப்படின்ற அந்த கேள்வியை என்னைக்கு வந்து ஆஹ் மக்கள் வந்து முன் வைக்கிறாங்களோ அப்பதான் ஒரு புதிய தமிழகம் பிறக்கும்ன்றதுதான் நம்மளுடைய ஒரு பார்வையாவே இருக்கு. அது வரைக்கும் நடக்காதுன்னு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா எல்லா தேர்தலும் இதைத்தான் சொல்லுது. ஊழல் வந்து ஊழலால வந்து பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் வந்து அவ்வளவு பெரிய ஊழல்வாதி அவ்வளோ இதுன்னு சொல்லியும் அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து இடம் வந்து இவருக்கு போயிருக்கு, ஏன் காங்கிரஸ் கொடுக்கல அப்படின்ற அந்த கேள்வி எழும்ப முடியும். அதாவது பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் ஆஹ் இங்க ஊழல் ரெண்டு பக்கமும் இல்லாம நடுத்தரமா வந்து காங்கிரஸுக்கு போட்டுருக்கணும், ஏன் காங்கிரஸுக்கு போடலன்ற அந்த கேள்வியை இங்க வந்து நம்ம வந்து முன்வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்கிறோம். அப்படிதான் இங்கேயும் தமிழகத்தை நடக்குது. ஒரு கூட்டணி, ஒரு தேர்தல் கூட்டணி இல்லாம இங்கேயும் இதே போலதான் ஏதாவது நடக்க போகுது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. எதிர்கட்சிகளும் முழிப்பா இருக்கணும், ஆளுங்கட்சியும் முழிப்பா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த நாலு வருஷத்துல வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாங்க. ஆனா இரும்பு கரம் போட்டு நான் வந்து அடக்கிட்டு வச்சிருக்கேன், அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்றதா இருக்கட்டும். இப்படி பல பாலியல் வன்பு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் போலீஸ் வந்து கைது செய்யலையா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக மேலேயே குற்றச்சாட்டுகள் அமைச்சர்கள்லாம் வைக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அண்ணா நகர் இஷ்யூவா இருக்கட்டும், இந்த இன்னொரு இந்த கிளாம்பாக்கம் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல அந்த கார்ல கொடி கட்டினதா இருக்கும், இவங்கெல்லாம் வந்து அதிமுக பிரமுகர்கள், அதிமுக சொந்தக்காரங்க குற்றச்சாட்டை வச்சுட்டு இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்கு, திமுக ஆட்சி மேல ஆஹ் ஒரு சதி பண்ண பாக்குறாங்க அதிமுகவே அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை வந்து அமைச்சர்களே சொல்றாங்க. அது நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பப்ளிக் பைட் சேர்த்துருக்கோம், அது நாளைக்கு வரும் பாருங்க, நீங்க வேணா கண்டிப்பா. அதுல ஒருத்தர் இதுதான் சொல்றாரு, அதாவது மாட்டினாலாம் அதிமுக காரன் பாத்தீங்களா, இல்ல வந்து அதிமுகவே ஏதோ சதி செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுஜனம் வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க. நம்மளும் சரி சார் அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை அவர் வந்து இந்த பேப்பர்ல படிச்சிருப்பார் போல அமைச்சர்கள் கொடுத்த பேட்டியை. சோ மக்களுக்கு இவ்வளவுதான் அரசியல் புரிதல் இருக்கு. எந்த அளவுக்கு இந்த வாட்டி இது வந்து தேர்தல் எல்லாம் எதிர் எதிரொலிக்க போகுதுன்னு பார்ப்போம். யார் வந்து இந்த ரேஸ்ல வந்து முந்த போறாங்கன்னு பார்ப்போம். முடிஞ்சு போச்சு சீமானவர்களுடைய அந்த ஈரோடு கிழக்கு தேர்தல். அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரச்சாரமாவது ஒரு அதிரி புதிரியா இருந்து ஆஹ் ஏற்கனவே சொன்னது போல எட்டு பர்சன்ட் வாங்கின seeman வந்து கண்டிப்பா அதிகமா தான் வாங்குவார் நம்ம கணிச்சு வச்சிருக்கோம். இந்த பக்கம் வந்து annamalai அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவருக்கு தனிப்பட்ட முறையில கிடைச்ச அந்த பன்னெண்டு பர்சன்ட், நான் கூட்டணியை கழிச்சு சொல்றேன், பதினொன்று டு பன்னெண்டு பர்சன்ட், இதுக்கு மேலதான் அவரும் இந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்குவாருன்றதையும் நான் வந்து எதிர்பார்த்து இன்னைக்கே நம்ம வந்து சொல்லி வைக்கிறோம். ஏன் அப்படின்னா இது வந்து கண்டிப்பா நடக்க போறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அனுமானம் பண்ணி வைக்கிறோம். மக்கள் கிட்ட போறோம், மக்களுடைய பல்ஸை பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த கூட்டணிகள் இதுல எல்லாம் வர்றதை வச்சு இந்த தேர்தல் வரும். இனிமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னெடுப்புகள் நடக்கும். ஏன்னா ஈரோடு தேர்தல் முடிஞ்சாச்சு, இங்க அதிரி புதிரியா பாஜக வந்து டெல்லியிலேயே செங்கோட்டையில அந்த இடத்துல உட்காந்துட்டாங்க. பார்ப்போம் அங்கேயும் இவங்க எப்படி ஆட்சி பண்றாங்கன்றத. நன்றி, வணக்கம் நேயர்களே.